அனைவருக்கும் வணக்கம். பிரிட்டோராஜ், திண்டுக்கல்லேருந்து. வண்டல் மண்ங்கிறது வந்து பொதுவாக ஒரு குளம், ஆறு, ஏரி போன்ற பள்ளமான பகுதியில் இருக்கக்கூடிய நீர் தேங்கி நிற்கும் பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு பாறை மண் படிவம் அது. அந்த மண் படிவம் வந்து பல ஆண்டு காலமாக பல்வேறு காலகட்டங்களில் நிலத்தோட மேல் மண் மழையால் அரிக்கப்பட்டு அது வந்து ஆற்றின் வழியோ அல்லது வந்து ஓடையின் வழியோ அடித்து வரப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்களில் பல்வேறு காலகட்டங்களில் அப்படியே சேகரிக்கப்பட்டு வரும். அது வந்து சேகரிக்கப்பட்டு சேகரிக்கப்பட்டு அது வந்து ஒரு அடுக்கு மேலே இன்னொரு அடுக்கு, அந்த மாதிரி அடுக்கடுக்காக வந்துட்டுருக்கும். பொதுவாக இந்த வண்டல் மண்ணோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வண்டல் மண்ணில் அதிகப்படியான மண்ணுக்கு தேவையான சிறு மற்றும் பெரு தனிமங்கள் வந்து அதில் இருக்குது. சத்துக்கள் வந்து அதிகமான சத்துக்களை கொண்டது. சத்துக்கள்னா நீண்ட காலமாக பல்வேறு விதமான மண் அமைப்புகள், அதாவது செம்மண், களிமண், வண்டல் மண், இப்போ இது மணல் சார்ந்த குறுமணல் போன்ற பல்வேறு விதமான மணல் பகுதிகளிலிருந்து அடித்து வரப்பட்ட சத்து மிகுந்த சத்துக்கள் வந்து தேங்கி நிற்கக்கூடிய மண் தான் இந்த வண்டல் மண். இந்த வண்டல் மண் வந்து பொதுவாக பழுப்பு நிறமாக இருக்கும், டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். இது இப்போ வந்து நம்ம அரசாங்கம் தோண்டக்கூடிய இந்த குளங்களில் இருக்கக்கூடிய குளத்தோட மேல் மண்ணை, அதாவது ஒரு 20 சென்டிமீட்டர் உள்ள மண்ணை நகர்த்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த பழுப்பு நிறத்தில் தங்கம் மாதிரி ஒரு ரவை மாதிரி குருணை மாதிரி இருக்கும். அதோட டெக்ஸ்சர் வந்து அதோட அமைப்பு வந்து அது வந்து இந்த மாதிரியான மண் வந்து நல்ல பொலப்பொலப்பு தன்மையோடையும் எந்த ஒரு செயலையும் தனக்குள்ளே ஏற்றுக்கிற மாதிரியான மனநிலை மாதிரியான ஒரு தன்மை உள்ள மண்ணாக அது இருக்கும். ஒரே மாதிரியான சைஸ் இருக்கும் அதில் இருக்கும்.
இந்த மாதிரி மண்ணை வந்து நம்ம செம்மண் நிலத்தில் போட்டால் என்ன நடக்கும், களிமண் நிலத்தில் ஏன் போடணும்? சரிங்களா? பொதுவாக இந்த வறட்சியான காலங்களில் இந்த அரசாங்கம் வந்து இந்த வண்டல் மண்ணை எடுத்துக்க சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு நன்மை இருக்குது. ஒன்று வந்து நீண்ட நெடுங்காலமாக நம்ம வந்து இந்த குளங்களில் மற்றும் ஏரிகளில் இருக்க அல்லது அணைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை நம்ம எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்படி எடுக்கிறப்ப நமக்கு இவ்வளோ காலமாக நமக்கு பெர்மிஷன் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ வந்து அரசாங்கம் அவங்களே வந்து முன் வந்து ஒரு விவசாயிக்கு 50 யூனிட் அப்படிங்கிற அளவுக்கு, 50 டிராக்டர் அப்படிங்கிற அளவுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய மண்ணில் போட வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. சரிங்களா? இரண்டாவது பெரிய நன்மை என்ன அப்படின்னா, இதெல்லாம் தோன்றதுனால அந்த நீர்ப்பரப்பு அதாவது இந்த குளங்கள் மற்றும் ஏரிகள் மற்றும் அணைகளோட ஆழம் வந்து கொள்ளளவு அதிகரிக்கும், ஆழம் அதிகரிக்கும். சரிங்களா? இது ரெண்டாவது பாயிண்ட். இந்த வறட்சி காலம் முடிந்து இந்த வறட்சி காலத்தில் செம்மண் நிலங்களை இந்த வண்டல் மண்ணை போடலாமா? கண்டிப்பாக போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, வண்டல் மண்கிறது செம்மண்கிறது வந்து செம்மண்ணோ செம்மண் சரளை நிலமோ இதில் வந்து மண் துகள்களோட அளவு வந்து பெருசாக இருக்கும். அப்படி பெருசாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளவுதான் தண்ணீர் ஊற்றினாலும் அது வந்து அந்த மண்ணில் தேங்காமல் கீழ் வழியாக புவியீர்ப்பு விசையின் காரணமாக கீழ் வழியாக போய் வேருக்கு கீழே போயிடும் அந்த தண்ணி. பொதுவாக வந்து ஒரு தாவரத்தோட வேர் வந்து ஒரு அடியிலிருந்து 1.5 அடி ஆழம் இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி கொடுக்கும்போது அந்த தண்ணீர் வந்து 1.5 அடி ஆழத்துக்கு கீழே போகிறதுனால வேருக்கு வந்து எந்த விதமான பலனும் கொடுக்காம அந்த தண்ணி வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. அப்போ இந்த வண்டல் மண்ணை வந்து நம்ம செம்மண் நிலங்களில் கொடுக்குறப்ப அது வந்து முறைப்படியாக போய் இருக்கக்கூடிய பாறை இடுக்குகளில் போய் தேங்கி நிற்கிறதுனால நமக்கு வந்து மண்ணில் வந்து தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய திறன் அதிகரிக்கிறதும், ப்ளஸ் வந்து மண்ணில் ஈரப்பதம் எப்பவும் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. ரெண்டாவது வந்து தாவரங்களுக்கு தேவையான முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை தனிமங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதனால் செம்மண் நிலங்களில் இது கண்டிப்பாக செம்மண் சரளை மற்றும் பெருமணல் உள்ள பகுதிகளில் இது கண்டிப்பாக போடணும். அடுத்து களிமண் பகுதியில் இதை கொண்டு போய் ஏன் போடணும்? களிமண் நிலங்கிறது வந்து மிகவும் பொடி, அதாவது தவிடு மாதிரியான மிகவும் நுண்ணிய மண்ணை கொண்டுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அதனால் என்ன நடக்கும்னா, நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணீர் வந்து பூமிக்குள்ளே போய் வேருக்கு போகாமல் பூமிக்கு மேலேயே நின்று ஆவியாகிறது அதிகமாகிறதோட பூமிக்குள்ளே போய் வேருக்கு பயன்பட்டு செடி நல்லா வளராமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலையில் களிமண் பகுதிகளை கொண்டு போய் நம்ம அந்த வண்டல் மண்ணை போடுறதுனால அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த துகள்களுக்கு இடையில ஒரு அந்த சிறு துகள்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய துகள் இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து மண்ணை ஒரு பதப்படுத்துறதுக்கு, மண்ணை வந்து ஒரு மேலாண்மை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இதனால் களிமண் பகுதியில் வேருக்கு நல்லா தண்ணி கிடைக்கிறதோட அதுலேயும் வந்து அனைத்து தனிமங்களும் வேருக்கு கிடைத்து நல்ல பயிர் வளர்ச்சி இருக்க இது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து களிமண் பகுதியிலையும் உபயோகப்படுத்தணும். வீட்டு மாடி தோட்டங்கள், வீட்டு தோட்டங்கள், வீட்டுக்கு பின்புறம் உள்ள பகுதிகள், அதுலேயும் இந்த வண்டல் மண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக வந்து களிமண்ணை எடுத்துக்கொண்டு வந்தால் நம்மளுடைய தொட்டிகளில் போட்டிருப்போம். அல்லது நீண்ட நெடுங்காலமாக வீட்டோட கழிவு தண்ணீர் போகி ஒரு முறையில்லாத ஒரு வளர்ச்சி கொண்ட தென்னை மரங்கள், வாழை மரம், நமக்கு பிடித்த மரங்களை தான் வச்சுருப்போம் பின்னாடி நம்ம புறக்கடையில். ஆனால் அந்த வந்து நம்மளுடைய கழிவு நீர் போனதுனால, கழிவு நீர் தேங்கினதுனால அதோட தன்மை மாறி ஒரு சரியான வளர்ச்சி இல்லாத ஒரு நிலைமையை நம்ம பார்க்கலாம். இப்படி ஒரு நிலைமையில வீட்டோட புறக்கடையில் கொண்டு வந்து நம்ம இந்த வண்டல் மண்ணை போடுறதுனால ஒரு சத்துள்ள மண் வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் பொதுவாக வந்து இந்த வண்டல் மண்ணில் வந்து பாஸ்பரஸ் அப்படிங்கிற தனிமம் வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய பாறைகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து சேகரிக்கப்படக்கூடிய முக்கியமான பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தனிமங்கள் தான் இதில் அதிகமாக இருக்குது. சரிங்களா? நன்றி.